காடு காட்டுக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு தலைவன், நான் மட்டும்தான் விவசாயம்ன்றது சுயநலமாக சிந்திக்கிறது. கட்சி ஒரு 100 பேர் சேர்ந்துட்டா நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறேன், திராவிடத்திற்கு போய் நான் சொம்பு தூக்குறேன், இப்படி நேரம் சொம்பு தூக்கிக்கிட்டு இருந்த ஒரே காரணத்தினாலதான் இன்னும் நம்ம பின்தங்கி நிக்கிறோம். இதே இந்த தியாகி இமானுவேல் சேகரனோட சிலையை திருச்சியில் நிறுவுவதற்காக அண்ணன் நைட்டும் பகலும் சாப்பிடாம கண் முழிச்சு அவரோட மன உளைச்சல்ல அந்த சிலையை நிறுவுவதற்கு போராடினாரு. ஆனா அவரை அண்ணன் சொல்லுவது போல புல்லுருவி போல் பின்னாடி இருந்து கொண்டு வளர்ந்து கொண்டுகிட்டு திராவிடத்திற்கு போய் பெட்டிஷன் சொம்பு தூக்கிக்கிட்டு, நான் சொம்பு தூக்குறாருன்னு தான் சொல்லுவேன், சப்போர்ட்டா ஆதரவா இருக்காங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா திராவிடர்கள் ஆட்சியில வந்து அவங்க போய் முன்னாடி நிக்கிறாளுங்க, நம்ம ஆளுங்க போய் கையை கட்டி பின்னாடி நிக்கிட்டு அவங்க எச்சியில துப்புவாங்க, நம்ம அந்த எச்சியில வாங்கிக்கிட்டு தான் நிக்கிறோம். இன்னும் நமக்கான உரிமையை அங்கீகாரத்தை நம்ம வாங்கல. அதற்கு காரணம் இவங்க போய் பின்னாடி நிக்கிறதுனால நான் சொம்பு தூக்குவாருன்னு தான் சொல்லுவேன். இப்படி இருக்கும்போது ராஜேந்திர அண்ணன் வந்து இவ்வளவு பாடுபட்டு இவ்வளவு நின்று போராடி அந்த தியாகி இமானுவேல் சேகரனை திருச்சியில நிறுவுவதற்கு பல போராட்டங்களை நடத்தி பல இன்னல்களையும் பல துன்பங்களையும் சந்திச்சு உயிரை இழந்துட்டார். இதற்கு காரணம் பின்னாடி நிக்கிற புல்லுருவிகள் போய் பெட்டிஷனை போட்டு ஜாதி கலவரம் உருவாகும். இதற்கு மாற்று சமூகம் வந்து நாம் பிரசாதி நட்பு, பிரசாதி பற்று சுயசாதி நட்பு, சாரி சுயசாதி நட்பு சுயசாதி பற்று பிரசாதி நட்போட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படி போராடி அந்த சிலையை வந்து நிறுவதற்கு கொண்டு வந்தார் ராஜேந்திர அண்ணன். இதுல பின்னாடி நின்றுக்கிட்டு ஜாதி கலவரம் உருவாகும் அப்படின்றது ஒரு சில புல்லுருவிகள் ஒரு 3 பேர் வந்து இந்த பெட்டிஷன், நான் 3 பேருனே சொல்லுவேன், என்ன கேட்கட்டும், 3 பேர் வந்து பெட்டிஷனை போட்டு அந்த தியாகி இமானுவேல் சேகரனாருடைய சிலையை நிறுவ விடாமல் பண்ணது நம்ம சமூகம் தான். ஏன் இந்த மாதிரி இருக்கணும்? ஒற்றுமையா வாங்க, சம்பாரிங்க. நீங்க வந்து உங்களோட சுய உழைப்புல சம்பாரிச்சு சாப்பிட்டுட்டு இந்த தேவேந்திர குல சங்கத்துகளை சங்கமாக பயணிச்சு கொண்டுட்டு வாங்க, ஒற்றுமையா வாங்க. ஒரு தலைவர் இருக்காரா, அவர் பின்னாடி உண்மையா நேசிங்க, உண்மையா நில்லுங்க. அப்ப இன்னைக்கு அப்படி உண்மையா ஒற்றுமையோடு நின்றிருந்தா இன்னைக்கு சட்டமன்றத்தில் நாம் கை ஓங்கி நிற்கும், பிற கை தாழ்த்தப்பட்டு நின்றிருக்கும். இன்னைக்கு நம்ம தாழ்த்தப்பட்டவன் சொல்றதுல வலிக்குது, நம்ம வலிக்குது. நம்ம தேவேந்திர குலத்தான். இன்னைக்கு என்ன வந்து இன்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா MA MEd ANM nursing, இன்னைக்கு LLB படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு என்ன போய் காடு கொத்து அப்படின்னா நான் காடு கொத்துவேன், களை எடுக்கணும் அப்படின்னா நான் களை எடுப்பேன், வயல்ல நாற்று நடணும்னா எனக்கு தெரியும், நான் வந்து தோட்டந்துறவு உள்ள பொண்ணு, எனக்கு எல்லாமே தெரியும். எனக்கு அப்ப எனக்கு நான் வந்து ஒரு தேவேந்திர மல்லத்திய பிறந்தனாலதான், பள்ளத்தில் விவசாயம் செஞ்ச குலத்துல பிறந்தனாலதான் இன்னைக்கு எனக்கு எல்லாமே தெரியும், படிப்பும் தெரியும், விவசாயமும் தெரியும், என்னால வாழ முடியும். அது மாதிரி நீங்க வந்து சம்பாரிச்சு வாழுங்க. ஏன் இந்த தேவேந்திர குல மக்களை வச்சு ஏன் பொழைக்கிறீங்க? ஏன் இந்த மக்கள்? அப்ப விழிப்புணர்வு என்னன்னா நம்ம இளைஞர்கள்ட்ட இருக்கணும். எவன் சுயநலமா இருக்கான் அவன் பின்னாடி போகாதீங்க. உங்களை திராவிடனத்தை அடகு வச்சு சாப்பிட கத்துக்குவாங்க. அவங்க எல்லாம் அடகு வச்சு சாப்பிடுற கூட்டம். நம்ம எல்லாம் சுயமா எழுந்து நின்று சம்பாதிச்சு போல்டா படிப்பறிவோட நல்ல ஒரு சிந்தனையோட நம்ம சங்கம் நம்ம வந்து பின் தள்ளுறாங்க. நம்ம சமூகத்து இளைஞர்களை ஒவ்வொருத்தனும் இன்னைக்கு வெட்டி சாய்ச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம், மாற்று சமூகம்லாம் ஒருத்தனை வெட்டி சாய்ச்சா 1000 பேர் வந்து நிக்கிறாங்க. ஆனா நம்ம சமூகம் வந்து நிக்க மாட்டேங்குது. கேட்டா நான் திமுகல பயணிக்கிறேன், நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிடத்துல பயணிக்கிறேன், நான் பிஜேபியில பயணிக்கிறேன், அங்க பயணிக்கிறேன், இங்க பயணிக்கிறேன்னு பிளவுபட்டு அங்கங்க 10 பேர் நிக்கிறோம். இன்னைக்கு மக்கள் வந்து தொகையில அதிக மக்கள் தொகை உள்ள மக்கள் வந்து தேவேந்திர குலத்தான். அதிக கோயில்களில் முன்னுரிமை கொண்டவன் தேவேந்திர குலத்தான். இத்தனை அங்கீகாரத்தையும் நம்ம வைத்துக்கொண்டு இன்னைக்கு நம்ம பிளவுபட்டு நிக்கிற ஒரே காரணத்தினால் இன்னைக்கு தரையில் படுக்க வைத்து கழுத்தை காவ கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு கழுத்தையும். ஏன்? ஒற்றுமை இல்லாத காரணம், பொருளாதாரம் இல்லாத காரணம். பொருளாதாரம் ஒழுங்கா நம்ம சம்பாதிக்கணும். நம்ம நேர்மையான வழிமுறையில் சம்பாதிச்சு நேர்மையாக நின்று அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து, இன்னைக்கு ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு அவருன்னா அவர் பின்னாடி நின்று, ஆனா இந்த மாதிரி நான் சம்பாதிக்கணும், எனக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க, எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க, ஆதரவு கொடுங்க, நான் ஒரு தொழிலதிபர் ஆகுறேன், இன்னைக்கு வந்து தொழிலதிபர் ஆகுறேன், நான் சம்பாதிக்கிறேன், முன்ன நின்று சம்பாரிச்சு சங்கத்தை உருவாக்குங்க. முத குடும்பத்தை பார்க்கணும். அண்ணன் சொல்ல போது குடும்பத்தை பார்த்தால் மட்டும்தான் பின்னாடி நம்ம சமூகத்தை பார்க்க தோணும். நம்ம குடும்பத்தையே தெருவில் விட்டுட்டு சமூகத்தை பார்க்க தோணாது. நான் கட்சியில பயணிக்கிறேன்னு தோணா அந்த மாதிரி சிந்தனைகள் வரக்கூடாது. முத சங்கத்தை உருவாக்கணும். இதற்கப்புறம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, முத மகளிர் அணிகளை வெளியில கொண்டுட்டு வாங்க. இப்ப நான் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் மகளிரை கொடுங்க மகளிரை கொடுங்கன்னு கேட்க முடியாது. நான் என்னோட குடும்பத்தையும் பார்க்கிறேன், என்னோட சமுதாயத்தையும் பார்க்கறதுக்கு நான் இறங்கியிருக்கேன். இதனால் என்ன, எனக்கு 1 மணி 2 மணி ஆனாலும் சரி, எந்த பெண்களுக்கும் எந்த ஆண்களுக்கும் எங்க பிரச்சனை என்றால் 100 ஆண்களை போல நான் வந்து நிற்பேன். என்னால முடியும். நான் சபதம் எடுத்து நிற்பேன். வடிவு மல்லத்துக்கு அவங்க என்ன வந்து ஒரு மரத்தால் அடிச்சு விரட்டினாங்களே வெள்ளையர்களை, அதுபோல என்னால அடிக்க முடியும். ஏன்னா அவளோட தொப்புள் கொடி உறவு நான். என் மல்லத்துக்கு என்ன வீரம் இருக்கோ அதே போல் எனக்கு இருக்கு. என் குடும்பத்தை விட்டுட்டு நான் வந்து சங்கத்தை பார்க்க வரவில்லை. என் குடும்பமும் தேவை, எனக்கு சங்கமும் தேவை, என் தேவேந்திர குலத்தானும் தேவை. அப்ப நான் ஒரு பெண் வெளியில வந்திருக்கும் போது இன்னும் வீடு வீட்டுக்கு ஒரு பெண்ணை விடுங்க. ஐயோ ஒரு பெண்ணை விட்டுட்டா சமுதாயத்துல ஒரு பெண்ணை விட்டுட்டோமே, அவ அப்படியா இப்படியா அப்படி சொல்லிடுவாங்களோ இப்படி சொல்லிடுவாங்களோ, தேவையில்லை. மாற்று சமூகத்தில் பெண்களால் மட்டும்தான் அனைத்து அவங்களுடைய சமூகத்தின் ஒரு ஆண்களை ஒரு சட்டத்துல அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறாங்க. எங்களை உருவாக்குங்க, முத பெண்களை உருவாக்குங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒன்றிய மகளிர் அணி எனக்கு கொடுங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒன்றிய மாவட்ட அணி, மாவட்ட செயலாளர் மகளிர் அணி எனக்கு கொடுங்க. மாநகர மகளிர் அணி எனக்கு கொடுங்க. அத்தனை மகளிர் அணி எனக்கு கொடுங்க. நான் பின்னாடி நின்றுட்டு மகளிர் அணி அத்தனை நபர்களையும் முன்னின்று நான் அவர்களை ஒரு சட்டமன்றத்திலேயோ அல்லது ஒரு ஊராட்சி மன்ற தலைவராகவோ என்னால் உருவாக்க முடியும். அதற்கு பின்னால் நீங்கள் நின்று எனக்கு வந்து வழி நடத்தி கொடுங்க. சங்கமா பயணிச்சு வாங்க. நான் வளர வேண்டும், நான் நல்லா இருக்கணும், நான் பேர் எடுக்கணும்ன்ற எண்ணம் என் ஒருபோதும் என் எண்ணத்துல கிடையாது. என் எண்ணத்துல இல்ல. நான் நான் அப்படின்ற எண்ணம் எனக்கு கிடையாது. என் சமூக மக்கள் எங்கேயாவது ஒரு இடத்தில் சட்டமன்றத்தில் போய் நின்று எனக்கு பட்டியலை விற்று வெளியேற்ற வேண்டும். இன்னைக்கு நான் தாழ்த்தப்பட்டவன் அல்ல, நான் வந்து தேவேந்திர குலத்தான். நான் வந்து ஒரு வந்து நான் தேவேந்திர குலத்தான் என்ற ஒரு ஒளி வந்து சட்டமன்றத்தில் குரல் ஒலிக்க வேண்டும் என்ற என்னோட எண்ணம். நான் ஒலித்தால் எனக்கு வேண்டாம், என் மக்கள் போய் ஒலிக்க வேண்டும். என் பட்டி இன்னைக்கு நம்ம போய் சட்டமன்றத்தில் உட்காராதனாலதான் இன்னைக்கு நம்ம பட்டியல் வெளியேற்றத்தை வாங்க முடியல. சாதாரண ஒரு தொழிலதிபரானா கூட நம் பின்னாடி நின்று சட்டமன்றத்தில் ஒலிக்க அங்க சொல்றதுக்குரிய பின்னால நின்று தொழிலதிபரா நின்று கூட சொல்றதுக்கான நாதி இல்லை, நாதியற்று போயிட்டோம். இன்னைக்கு இந்த திருச்சி மாவட்டத்துல ராஜேந்திர அண்ணன் இல்ல, இன்னைக்கு நாதியற்று இருக்கிறோம். அதே மக்களுக்காக போராடி தஞ்சை குணா அண்ணன் வந்திருக்கிறாரு. இன்னைக்கு வந்து திரும்ப உயர்ந்து நிக்கிறோம். அவரோட ஆசீர்வாதம் நமக்கு. இவரை போய் என்ன போல் இவரை போய் புடிங்கன்னு சொல்லி அவர்கள் மனதில் எல்லாம் உற்சாகப்ப.